ஐயா, நான் வேலை செய்யும் துறையில் மற்றவர்களோடு ஒப்பீடு செய்யறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனால் மற்ற வேலையில் மற்ற துறையில் இருப்பவர்களோடு மனம் எப்போதும் ஒப்பீடு செய்து கொண்டே உள்ளது. இது என்ன மாதிரியான பிரச்சனை? இது கொஞ்ச நாட்களாகவே உள்ளது ஐயா. ஒருவேளை நான் செய்யும் செயல் நன்றாக இல்லாமல் இருக்கும்போதுதான் இந்த மாதிரியான எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் வருகிறதா? குறிப்பாக இந்த சினிமா துறையில் உள்ளவர்கள் மீது தான் ஒப்பீடு செய்கிறது. அவர்கள் பெயர், புகழ், அதிகாரம், பணம் படைத்தவர்களாக உள்ளார்கள். அவர்கள் ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு வந்தாங்க, இப்போது இந்த நிலையில் உள்ளார்கள் என்று யூடியூப்ல நிறைய வீடியோ போடுறாங்க. இதை பார்த்து பார்த்து இதை ஒப்பீடு செய்கிறது. இதற்கு என்ன செய்வது ஐயா?
அதாவது ஜெனரலாகவே நம்முடைய மனசு வந்து நாம் நல்லா இருக்கணும், நம்ம சேஃபாக இருக்கணும் நீ சொல்கிறத வந்து சைக்காலஜிஸ்டே சொல்கிறாங்க. நான் பிரதானமான அம்சம் என்னன்னு சொல்லி சொன்னால், நான் நாம் வந்து பாதுகாப்பாக இருக்கணுங்கிறது தான் பிரதானமான அம்சம். அதுக்கு பிறகு வசதி வாய்ப்புகள், நம்ம இன்ப நுகர்ச்சிங்கிறது ரெண்டாவது. முதல்ல பாதுகாப்பு. அப்போ அந்த பாதுகாப்பு வந்து எப்படி உறுதிப்படுது? இந்த மாதிரி இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் ஒரு ப்ரொடெக்டடாக இருக்கிறாங்கங்கிறதுனுடைய அர்த்தம் தான் அது. ஒரு நல்ல நிலையில் இருக்கிறாங்கங்கிறதே ஒரு ப்ரொடெக்டடாக இருக்கிறாங்கங்கிற அர்த்தம் தான். அதனால் அது வந்து அதில் ஒரு அட்ராக்ஷன் வர்றதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அதனால் அது இப்படி தான், அது இயற்கைன்னுட்டு எடுத்துக்கிடுங்க. அந்த மாதிரி அட்ராக்ஷன் வர்றதெல்லாம் இயற்கைன்னுட்டு எடுத்துக்கிடுங்க. இப்போ நாம் என்ன பண்ணணும், அதுதான் நம்மளை வாழ வைக்கும். நாம் வந்து யாரோ எப்படியோ இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க போனாங்கன்னு சொல்லி அடுத்தவங்களே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் நாம் வாழ்கிறது நம்ம இழந்துருவோம். அப்போ அடுத்தவங்க வாழ்கிறது சில நேரங்களில் முன்மாதிரியாக சிலதுகள்லாம் எடுக்க வேண்டி வரும். அது என்னன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு உங்கள் நிலையிலேருந்து அந்த இடத்துக்கு போகிற மாதிரி ஒரு எல்லா விதமான அமைப்புகள் இருந்துன்னு சொன்னால் நீங்கள் அதை ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் பின்பற்றலாம். மற்றபடி வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறீங்களோ அந்த நிலைக்கு உதவியாக எதை எதெல்லாம் வருதோ அதை மட்டும்தான் எடுத்துக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா இதெல்லாம் வந்து அட்ராக்ஷன் இருக்க தான் செய்யும், எல்லாருக்குமே அட்ராக்ஷன் இருக்கும். அதனால் அது ஒன்றும் தவறு கிடையாது, அதுவும் இயற்கைன்னுட்டு எடுத்துக்கிடுங்க. இப்போ உங்களை பொறுத்த அளவில் நீங்கள் எப்படி இருக்கணும் அதுதான் பிரதானமானது. உங்களை பொறுத்த இப்போ இதில் என்னென்னு சொல்லி சொன்னால் நீங்களே ஒரு முடிவு எடுத்துக்கிடுங்க. ஏன்னா இப்போ உங்கள் மனசு வந்து அதெல்லாம் கற்பனை பண்ணிக்கிட்டு அது எவ்வளோ நல்லா இருக்குது, எவ்வளோ உயர்ந்ததாக இருக்கிறாங்க, கஷ்டப்படத்தான் செய்கிறாங்க, பட் இருந்தாலும் அடைஞ்சிடுறாங்கன்னுட்டு சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் அப்படியே அந்த டாப் லெவலில் இருப்பாங்க. மற்றவங்க எல்லாருமே ஆவரேஜ் லெவலில் தான் இருப்பாங்க. அதனால் அது ஒரு கேரண்டியான ஒரு இது இல்லை. இது எந்த துறை, சினிமா துறைன்னுட்டு இல்லை, அரசியலில் எடுத்துக்கிடுங்க, வேறு எத்தனையோ விதமான இதுகளில் இருக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க.
பட் இருந்தாலும் இதில் முக்கியமாக என்னென்னு சொல்லி சொன்னால், நீங்கள் என்ன இதில் இருக்கிறீங்களோ அதுதான் பிரதானமானது. ஆனால் சில நேரங்களில் உங்களுக்கு சில ஸ்பெஷல் குவாலிட்டி, சில கெப்பாசிட்டிகள் இருக்கும். அதை நீங்கள் வந்து ஹாபியாக வச்சுடுங்க, பொழுதுபோக்காக வச்சுக்கிடுங்க. இப்போ ஒரு நடிப்பு துறையில் இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது ஒரு ஏதாவது க ஒரு கவிதை எழுதுறது, அல்லது படம் வரைகிறது, கதை எழுதுறது, இதெல்லாம் கலை அம்சங்கள் உள்ளது. அதை வந்து ஹாபியாக வச்சுக்கணும். ஏன்னா உங்களை வந்து ஏதோ ஒரு ரெக்ரியேட் பண்ணுற மாதிரி நீங்கள் எப்போவும் செஞ்சதே செஞ்சுக்கிட்டு ஆஃபீஸுக்கே போயிட்டே வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால், அது நம்ம ஒரு வாழ்க்கையை நம்ம ஒரு வருவாய்க்காக நம்ம பண்ணுறோம், அதுவும் தேவை தான். அதனால் அதுதான் பிரதானமானது. அது இதுக்கு இது வந்து நம்மளை வந்து கொஞ்சம் மகிழ்விக்கிறது, ஒரு ஆரோக்கியமான மகிழ்ச்சிங்கிற மாதிரி சொல்ல போனான்னா, அந்த மாதிரி கலைகளில் ஈடுபடுறது வந்து ஒரு ஆரோக்கியமான முறையில் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்துறது. அதனால் அந்த மாதிரி இதுகளை நீங்கள் வந்து ஒரு தற்காலிகமாக ஒரு டெம்பரரியாக உங்களை கொஞ்சம் ஒரு ஒரு வாக்கிங் போகிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு பார்க்கில் உட்காந்துருக்கிற மாதிரி, ஒரு கடற்கரையில் உட்காந்துருக்கிற மாதிரி உங்களை ரெக்ரியேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கலை அம்சங்களில் உள்ள இதுகளில் நீங்கள் ஈடுபாடு வச்சுக்கிடலாம். பொதுவாக எப்போவுமே என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த முடிவுகள், நாம் என்ன முடிவு எடுக்கிறோமோ அந்த முடிவு தான் நம்மளை காப்பாற்றும், நம்மளை வழி நடத்தும். அந்த முடிவுகள்ங்கிறது என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து இந்த க கதைகளெல்லாம் வரும், நிறைய கதைகளில் ஒருத்தன் வந்து தவம் பண்ணுவான், கடவுள் வந்து காட்சி கொடுப்பார், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்பார். அவங்க நம்ம சொல்கிற வரத்தை அவங்க வரம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நாம் எடுக்கிற முடிவுக்கும் இந்த வரத்துக்கும் வித்தியாசமே கிடையாது. அதனால் நாம் ஒரு முடிவு எடுத்துக்கணும், நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ண வேண்டியதில்லைங்கிற முடிவு எடுத்துட்டோம்னு சொன்னால் எல்லாமே உங்கள் முடிவுகளுக்குள்ளே கட்டுப்பட்டுரும். இப்போ நீங்கள் வந்து எடுத்துட்டீங்கன்னா நமக்கு பிரதானமான வாழ்க்கை, நாம் என்ன வாழ்க்கையில் இருக்கிறோமோ என்ன தொழில் செய்கிறோமோ அதுதான் நம்ம பிரதானமான வாழ்க்கைன்னுட்டு நீங்கள் முடிவு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த முடிவு தான் உங்களுக்கு வரமாக இருந்து வேலை செய்யும். அதே மாதிரி நீங்கள் இதே வந்து எங்கெங்கெல்லாம் ஆர்வம் இருக்கோ அதெல்லாம் ஒரு கலைகள் மேலே எல்லாருக்குமே ஒரு ஒரு எண்ணம் இருக்கும். நல்ல இசை கேட்குறதுல எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கும், ஒரு இசை பாடல் பாடுறதுல ஆர்வம் இருக்கும், டிராயிங் வரையில் ஆர்வம் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மென்மையான அம்சம், அது வந்து நம்மளை வருடி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுகளையும் நம்ம வாழ்க்கையில் இணைச்சிக்கிடணும். அப்போ கொஞ்சம் வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் லைவ்லியாக இருக்கும். ஒரு போ ஒரு மொனாட்டனஸாக இல்லாமல், ஒரு எங்கேயோ முடங்கி கிடக்கிற மாதிரி இல்லாமல், ஏதோ ஒரு வகையில் ஒரு சுதந்திரமான ஒரு சுதந்திர காற்றை நீங்கள் சுவாசித்த மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துடுங்க. கலைகளுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு இடம் கொடுத்துக்கிடுங்க. எங்கேயோ ஒரு பகுதியில் கலைகளுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இடம் இருக்கணும், அதை வச்சுக்கிடுங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி சில முடிவுகள் எடுத்துக்கணும். நாம் என்ன பண்ணணும் என்ன பண்ண வேண்டியதில்லைங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் அந்த முடிவுகளை, நீங்கள் எடுத்த முடிவுகளே ஒரு வரமாக இருந்து உங்களுக்கு வழி நடத்தும்.